டைம் அண்ட் ஒர்க்ல அடுத்த மாடல் சம் பார்க்கலாம். இந்த ஒரு சம்மையே கிட்டத்தட்ட 3 மெத்தட்ல சால்வ் பண்ணலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஒன்ஸ் நீங்க இந்த மெத்தட் பார்த்துட்டாவே எக்ஸாம்ல இந்த மாடல் சம் எப்படி கேட்டாலும் நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். ஏ ஒரு வேலையை தனியே 6 நாட்கள் செய்து முடிப்பார். பி அதே வேலையை தனியே 4 நாட்கள் செய்து முடிப்பார். சி அதே வேலையை தனியே 12 நாட்கள் செய்து முடிப்பார்கள் எனில் ஏ மற்றும் பி மற்றும் சி மூவரும் இணைந்து எத்தனை நாட்கள் செய்து முடிப்பார்கள் கேட்கறாங்க. ஸோ இந்த மாடல் சம் கொடுத்தாங்களா? ஃபர்ஸ்ட் இந்த 3க்கு காமனா எல்சிஎம் எடுத்தோமா 12. ஸோ 6 எத்தனை டைம் இருக்குன்னா 12 வரும்? 2 டைம். 4 எத்தனை டைம் இருக்குன்னா 12 வரும்? 3 டைம். 12 எத்தனை டைம் இருக்குன்னா 12 வரும்? 1 டைம். ஸோ ஏ ஒரு நாளைக்கு 2 வேலை செய்யறாரு, பி ஒரு நாளைக்கு 3 வேலை செய்யறாரு, சி ஒரு நாளைக்கு 1 வேலை செய்யறாரு. மொத்தமா அதை ஆட் பண்ணா 6. 2 + 3 + 1 6. அப்போ 3 பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 6 வேலை செய்யறாங்க. மொத்த வேலை 12 வேலை. அப்போ 12 வகுத்தல் 6 = 2. அப்ப ஏ மற்றும் பி மற்றும் சி மூவரும் இணைந்து 2 நாட்களில் இந்த வேலையை செய்து முடிப்பார்கள். ஸோ அடுத்த மெத்தட் பார்க்கலாம். இந்த மாடல் சம் கேட்டாங்களா? A into B into C வகுத்தல் A into B plus B into C plus C into A. So அப்படியே நம்ம சப்ஜெக்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஏங்கிறது 6, பிங்கிறது 4, சிங்கிறது 12. A into B into C வகுத்தல் ஏ இன்ட்டு பி. அப்போ 6 into 4 24 plus B into C 4 into 12 48 plus C into A 6 into 12 72. Next 6 into 4 into 12 வகுத்தல் இதெல்லாம் ஆட் பண்ணுங்க. 24 + 48 + 72 144. ஸோ 144 12 கேன்சல் பண்ணால் 12, இங்கே 6 12 கேன்சல் பண்ணால் 2, 4 2 கேன்சல் பண்ணால் 2. பாருங்க, சேம் ஆன்சர் தான் வருது. ஸோ ஏ மற்றும் பி மற்றும் சி மூவரும் இணைந்து 2 நாட்கள் இந்த வேலையை செய்து முடிப்பார்கள். அடுத்த மெத்தட் பார்க்கலாம். A plus B plus C மூணு பேரும் சேர்ந்து எத்தனை நாட்கள் செய்து முடிப்பார்கள் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஏ 6 நாள் சொல்லியிருக்காங்க. அப்போ 1/6 பிளஸ் பி 1/4 பிளஸ் சி 1/12. ஸோ மூணுக்கு காமனா எல்சிஎம் எடுங்க, 12 12. ஸோ 6 எத்தனை டைம் இருக்குன்னா 12 வரும்? 2 டைம். 4 எத்தனை டைம் இருக்குன்னா 12 வரும்? 3 டைம். 12 எத்தனை டைம் இருக்குன்னா 12 வரும்? 1 டைம். மொத்தமாக ஆட் பண்ணால் 6/12. அப்படியே கேன்சல் பண்ணால் 1/2. ஸோ இந்த கீழே இருக்கிறத தான் எடுத்துக்கணும். நம்ம இந்த கீழே இருக்கிற வேலையை தான் எடுத்துக்கணும். அப்போ A plus B plus C மூணு பேரும் சேர்ந்து 2 நாட்களில் இந்த வேலையை செய்து முடிப்பார்கள். அதே மாதிரி இந்த சம் பாருங்க. ஏ ஒரு வேலையை தனியே 3 நாட்கள் செய்து முடிப்பார். பி அதே வேலையை தனியே 6 நாட்கள் செய்து முடிப்பார். சி அதே வேலையை தனியே 12 நாட்கள் செய்து முடிப்பார் எனில் ஏ மற்றும் பி மற்றும் சி மூவரும் இணைந்து எத்தனை நாட்கள் செய்து முடிப்பார் கேட்கறாங்க. இந்த சம்ம சால்வ் பண்ணிக்கிற ஆன்சரை கமெண்ட்ல போடுங்க.